சோழ மன்னன் பராந்தக சோழன் உறையூரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்து வந்தான்.
அங்கு சாரமா என்ற முனிவர் அழகிய பூஞ்சோலை அமைத்து அதில் கிடைக்கும் மலர்களை பறித்து தினமும் தாயுமானவரை வழிபாடு செய்து வந்தார்.
அப்போது சில நாட்களாக பூந்தோட்டத்தில் பூக்களை யாரோ திருடி செல்வதைக் கண்டு வருத்தம் கொண்டார்.
பின்னர் ஒருநாள் அந்த பூ பறிக்கும் நபரை விசாரித்த போது அப்பூக்களை மன்னர்தான் பறித்து வர சொன்னதாக அந்த நபர் தெரிவித்தார். சாரமா முனிவரும் மன்னரிடம் சென்று, ஏன் எனது மலர்களை பறித்து வர சொன்னீர்கள் என்று கேட்டார்.
ஆனால் மன்னனோ சாரமா முனிவரை அலட்சியமாக அவையில் நடத்தி அவமானப்படுத்திவிட்டான். இதனால் சாரமா முனிவர் தாயுமானவரை நோக்கி தவமிருந்து தனது குறையை முறையிட்டார். தனது பக்தனின் துயர் கண்டு கோபமடைந்த இறைவன் சோழ நாட்டின் மீது மண்ணை மழையாக பொழிய மக்களின் வீடுகள் யாவும் மண்ணால் நிரம்பி அனைவரும் வீடின்றி வெட்ட வெளியில் வந்தார்கள். மக்களின் இந்த துயரங்களைக் கண்ட ஊருக்கு வெளியே இருந்து மக்களை காத்துக் கொண்டிருந்த தெய்வமான வெக்காளிஅம்மன் மனம் பதைத்து தாயுமானவரான இறைவனிடம் சென்று முறையிட்டு மக்களின் துயரினை துடைத்தார். பின்னர், நீங்கள் அனைவரும் என்றைக்கு கூரையுடன் கூடிய வீடுகளில் வாழ்கிறீர்களோ அதுவரை நானும் திறந்த வெட்ட வெளியில்தான் நிற்பேன் என்றாள். இதுவே கோவில் மேல்விமானம் இல்லாமல் இருப்பதற்கு காரணம் என நம்பப்படுகிறது.